இப்போல்லாம் பிள்ளைங்கள் அவங்க அப்பா அம்மாட்ட ஏதோ ஒரு வருத்தத்தில் பேசாமல் கூட இருக்கிறாங்க, ஏதோ தெரியாமல் திட்டிடுறாங்க, அதுக்காக அவங்க பேசாமல் கூட இருக்காங்க. அதனால் அவங்களோட பாண்டிங்கில் பெரிய பிளவு ஏற்படுது. ஆக்சுவலி குழந்தைங்க சின்னதாக இருக்கப்போ அப்பா அம்மாவை ஹீரோவாக நினச்சிருந்தாங்க. ஆனால் போக போக வயசு ஏறுறப்போ என்னதான் அப்பா அம்மா அவங்க சரியாக செய்யலைன்னா சரி, அவங்க கடமை சரியாக செய்யலைன்னா அப்பா அம்மாவை நம்ம மதிக்கணும். பகவான் ராமர் என்ன செஞ்சார்? அவங்க தசரதன் அவர் காட்டுக்கு போக சொன்னோட அக்செப்ட் பண்ணிக்கிட்டார். கைக்கு அவங்க காட்டுக்கு போகணும்னு சொல்லி பண்ணால் கூட அவங்கள்ட்ட போகிறப்ப கூட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போவார். இவங்க மனசார அவர் திட்டவும் இல்லை. இதனால தான் இப்போ கூட ராமரை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்ம அப்பா அம்மாவோட பிளெஸ்ஸிங் தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவோம். மற்ற எத்தனை பேர் நம்ம கூட இருந்தாலும் சரி, அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் தான் நம்மளை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவோம். அவங்களோட ஆசீர்வாதம் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற வைக்கும். நிறையா பேர் நீங்கள் செலிப்ரிட்டி பேசுகிறப்ப கேட்டிருப்பீங்க, எல்லாமே அந்த கட்டத்தில் அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறமா யார்கிட்ட சொல்லுவாங்கன்னா அவங்க அப்பா அம்மா சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அதை அச்சீவ் பண்ணணுன்னா கண்டிப்பாக உங்கள் அப்பா அம்மாவை மதிங்க, ஆசீர்வாதம் பெறுங்க. இதேமாதிரி நல்ல சிந்தனையெல்லாம் கொடுக்குறது தான் நம்ம ALP astrology. கர்மா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அப்பா அம்மா எப்படி மதிக்கணும், சுற்றுச்சூழல் எப்படி நடந்துக்கணும், மற்றவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், கணவன் மனைவிக்குள்ள பாண்டிங் எப்படி இருக்கணும், இது எல்லாமே உங்களுக்கு கற்றுக்கிட்டு தரது தான் ALP astrology. ALP astrology கற்றுக்கோங்க, வாழ்க்கையில் முன்னேறுங்க.